உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, சமீப காலமாக ஒரு அற்புதமான உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கக்கூடிய ஷேர் மார்க்கெட் பற்றிய ஒரு விழிப்புணர்வு வீடியோவை நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஷேர் மார்க்கெட் உலகளாவிய மிகப்பெரிய ஒரு பங்கு சந்தை, வியாபாரம் சந்தை. அந்த சந்தையில் நாம் ஒரு மானுடனாக நம்மளுடைய அந்த இடத்துல மென்டாலிட்டி, நம்மளுடைய மனம், சுயமான நம்மளுடைய சிந்தனைகள் அந்த இடத்துல செயல்படும் பொழுது அது எங்கே செயல்படுது அப்படின்னா இன்ட்ராடேல. இந்த இன்ட்ராடேல காலையில் நம்ம போய் உட்கார்றோம். முழுக்க முழுக்க நம்மளுடைய மைண்டு, நம்மளுடைய சிந்தனைகள் நம்ம வந்து அதை செயல்படுத்துகிறோம். ஒரு சிலர் ஒரு சில டிப்ஸுகளை வைத்துக்கொண்டும் சில அனுபவங்களை வைத்துக்கொண்டும் அதை ட்ரேடிங்கில் போகும்பொழுது காலையிலிருந்து மத்தியானம் 3:30 மணிக்குள்ளாரியே ஒரு நல்ல அமௌண்ட்டை சம்பாதிச்சுட்டு வெளியில் வரணும் அப்படின்னு நினைக்கிறது இயல்பு. யார் யாருக்கெல்லாம் இது சாத்தியப்படாது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய தலைப்பு share market why loss intraday. ஏன் இன்ட்ராடே வந்து இவருக்கு லாஸ் பண்ணிச்சு? அதுவும் கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை, ஒரு 30 லட்ச ரூபாயை ஒரு ஷார்ட் பீரியடில் லாஸ் பண்ணிக்கிட்டார். அடுத்தது இவர் அந்த ஃபோபியோவாக மாறிட்டார். அவர் என்ன ஆயிடுச்சு, அவருக்கு விட்டதை பிடிக்கணும் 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 பிடிக்கணுங்கிற ஒரு எண்ணத்துல இவர் வந்து மீண்டும் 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 அதே தவறுகளை செய்துக்கிட்டே இருக்கிறார். நான் தான் சொல்றேன் இல்லையா, கடக ராசியும் ஷேர் மார்க்கெட்டுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கடகம் என்பது இன்று காலை எந்திரிச்ச உடனேயே 9:30 மணிக்கெல்லாம் தங்கத்தின் விலையை தீர்மானிக்கக்கூடியது சந்திரன். ஜோதிட சாஸ்திரத்துல நாங்க அதுல அதுக்கு உண்டான ஒரு ஹைப்போதீசிஸ் லாஜிக்கெல்லாம் வைத்துக்கொண்டு அந்த விலையை தீர்மானிக்கிறது சந்திரன் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? ரைட். இந்த சந்திரன் ஒரு மனிதனுடைய லக்னத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். ஒரு நாள் கோள், அது மாத கோள் கிடையாது, வருட கோள் கிடையாது. அது என்ன ஆகும்? லக்னத்திலேயே சந்திரன், அதுவும் கடகத்திலேயே இருந்தால் இவருக்கு தான் கடக லக்கணம், கடக ராசி, புனர்பூச நட்சத்திரம். இவருடைய ஸ்டார் லார்ட் குருவோட நட்சத்திராதிபதி குரு 12இல் விரயஸ்தானத்தில். இவருடைய லக்கணம் யாருடைய ஸ்டார்ல விழுது? லக்னம் அப்படிங்கிறது சனியினுடைய ஸ்டார்ல இருக்கு. பூச நட்சத்திரம் சனி. சனி வந்து அட்டமாதிபதி எட்டுக்குடையவனுடைய சாரம் பெறுகிறார். லக்கணம் தான் மெயின். எண் சான் உடலிற்கு இயக்குவதற்கு சிரசே பிரதானம். அப்ப நம்ம லக்னம் என்பதுதான் இன்ட்ராடேவில் ஸ்திர தன்மையான லக்னத்தில் உள்ளவர்கள் அழகா உட்காந்து அந்த இன்ட்ராடேல எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு முதல் நாளே பிளான் பண்ணி கரெக்டாக பண்ணுவாங்கன்னு சொன்னேன். இப்போது அந்த ஜல லக்கணம், சர லக்கணம், சர லக்கணத்தில் மகரமும் துலாமும் அந்த இன்ட்ராடே போய் போகாதீங்கன்னு சொல்லியிருந்தோம். இது பாருங்க, அனுபவத்தில் இந்த ஜாதகம் என்கிட்ட வரும்பொழுது என்னவாயிடுறாங்க, 30 லட்சம் ரூபாய். அதுக்கு தசாபுத்தியும் அதில் தொடர்பு இருக்கு.
அந்த இயக்கக்கூடிய வாகனத்தை இயக்கக்கூடிய டிரைவர் அவருடைய நிலைப்பாடுகளும் இருக்கு. தற்சமயம் கோச்சார ரீதியான கிரக பலன்கள் அஷ்டம சனி அதுவும் அடங்கியிருக்கு. 3 in 1. ஆக இவர் இதற்கு முன்பு ஜோதிடரை சென்று இன்ட்ராடே பண்ணலாமா என்று கேட்டால் இரண்டாம் பாவகம் சொல்லும் இரண்டாம், அதாவது இன்ட்ராடே பற்றிய விவரங்கள். இங்க 2ல கேது, அவசியம் பண்ணவே கூடாது. 2ல சூரியன், டெய்லி ட்ரேடிங் பண்ணோம்னா அன்னன்னைக்கு காசை எரிச்சுக்கிட்டே இருக்கும். 2ல் செவ்வாய், காசுங்கிறது டெய்லி தங்காது. இவரெல்லாம் தொலைநோக்கு பார்வையோட காசை போட்டுட்டு மறந்துடணும். எங்க கோல்டு 12ஆம் இடத்துல மறைஞ்சு கிடக்கு, இருந்தாலும் கோல்டுங்கிறது ஏறிக்கிட்டே இருக்கும். வாங்கி போட்டுட்டு சிவனேன்னு இருக்கணும். இவர் அதை விட்டுட்டு என்ன பண்றாரு, இன்ட்ராடேல காலையிலேருந்து சாயந்தரத்துக்குள்ளார நம்ம சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்துல அப்படியே 50,000 10,000 10,000 20,000 30,000, 50,000 பிடிக்கிறதுக்கு இன்னொரு 20,000, அதை பிடிக்கிறதுக்கு மறுபடியும் 10,000, இப்படியே 30 லட்சத்துல வந்து நின்றுட்டு இருக்கும்பொழுது இப்போ இது ஒரு ஃபோபியா மாதிரி ஆகி ஒரு நோய் மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. காலையில 10 மணி ஆச்சுன்னா 9:30க்கெல்லாம் உட்காந்தாருன்னா இன்னைக்கு எப்படியாவது அந்த 60ல 10 பிடிச்சிடணுங்கிறதான் என்றார். ஏன் அதை விட்டு போக மாட்டேங்கிறாரு? ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த 2 குருவிகள் இருக்கு. அந்த 2 குருவிகள் மீண்டும் 2 குருவிகளை ஈன்று அந்த 2 குருவிகள் பறந்து போய்விட்டது. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காரினுடைய அந்த சைடு மிரர் இருக்கு இல்லையா, அதுல இந்த 2 குருவிகளும் இதுல ஒன்று அதுல ஒன்று உட்கார்ந்து அதனுடைய பிம்பத்தை பார்த்து அது நான் தான் அல்லது தன்னுடைய குழந்தை என்று எண்ணி அதையே போட்டு கொத்தி கொண்டே இருக்கிறது. ஆக நானும் முடிந்தவரை 15-20 நாட்களாக பார்த்துவிட்டு அந்த சைடு மிரரை ஒரு துணியால போட்டு கட்டிட்டேன். மீண்டும் அதுக்கு மேலே வந்து உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறது. நன் நேயர்களே, லக்னத்தில் சந்திரன் இருந்தால் அது ஆட்சி பெற்ற சந்திரன், ரிஷப லக்னமா இருந்தாலும் உச்சம் பெற்ற சந்திரன். அந்த சந்திரன் அனுதினமும் தன்னை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும். டெய்லி ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு காலைல எந்திரிச்சு மூஞ்ச கழுவிட்டு என்ன ஆயிடுறோம், நம்ம ரெடியாகி வேலைக்கு கிளம்புறோம் இல்லையா? இதுக்கு வந்து சமீபத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அந்த சந்திரன். அந்த சந்திரன் லக்னத்தில் இருக்கும்பொழுது இவரிடம் ஒரு வேகத்தை உருவாக்குறது, வேகத்தை காட்டுகிறது. அந்த வேகத்தை காட்டும் பொழுது இன்ட்ராடேங்கிறது காலையிலிருந்து உணர்ச்சி வசப்பட்டு உள்ளே போய் சாயந்தரத்துக்குள்ளார வெளியில வரணும். ஆக இது இவர் செய்யவே கூடாது. இவருடைய லக்னம் என்பதுதான் இதை செய்யறதுக்கு தூண்டுவது. அது யாருடைய நட்சத்திரத்துல இருக்கு லக்னம்? சனியனுடைய ஸ்டார், அட்டமாதிபதி ஸ்டார். சரிங்களா? அடுத்தது சந்திரன் ராசி, இது யாருடைய நட்சத்திரத்துல இருக்கு? குருவோட ஸ்டார். குரு இந்த லக்கணத்துக்கு 9ஆம் பாவாதிபதி யார்? அதிர்ஷ்டம். அப்போ ஒரு இது பார்க்கணும். நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன், ஷேர் மார்க்கெட்டில் எந்த பாவகங்கள்லாம் செயல்படும்னா 2ஆம் பாவகம், 5ஆம் பாவகம், 9ஆம் பாவகம், 11ஆம் பாவகம், இந்த அதுக்கு அடுத்தது லக்கண பாவகம். லக்கணம் முக்கியம், பட் இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் 2, 5, 9 லாபம் இத்தனை வரணும். அதுக்கு அடுத்தது ஷேர் மார்க்கெட் செய்யக்கூடியவர்களுக்கு புதன் குரு ரெண்டு பேருமே சப்போர்ட் பண்ணணும். இவருக்கு குரு 12இல் மறைகிறார். குருனா பணம், புதன்னா அறிவு. அந்த புதன் வந்து 3இல் மறைகிறார். இப்ப இவர் ஷேர் மார்க்கெட் துறை பக்கம் வரலாமா? நீங்கள் போலீஸில் சேர வேண்டுமேயானால் இத்தனை இன்ச் மார்பளவு, இத்தனை இன்ச் உயரம், இப்படிலாம் இருக்கணும் தகுதி சொல்றாங்க இல்லையா? ஆக அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டுக்கு வருவதற்குண்டான, வரக்கூடாது என்பதற்குண்டான, இன்ட்ராடே அப்படிங்கிறது பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு உண்டான ஒரு ரூல்ஸ் வந்து இதுதான். ஆக புதன் 3இல் மறைவு, குரு 12இல் மறைவு. ஆக லக்னம், இந்த லக்னங்கிறது சுத்தமா இருக்கணும். லக்னத்திலே சந்திரன் போட்டீங்கன்னா சந்திரன் படபடப்பு, வேகம், அவசரம், பதட்டம், யார் சொல்வதையும் கேட்காமை. அந்த எப்படி அந்த குருவி இந்த மிரரை பார்த்து அது எப்படியாவது தன் குழந்தைதான் என்று எண்ணி கொத்தி கொண்டே இருக்கிறதோ அதே மாதிரி வந்து இதுவும் இந்த கிரக அமைப்புகளும் இதுதான். ஆக அவர் எப்பொழுது பணத்தை இழந்தார் எல்லாம் தெளிவாக சொல்லிட்டோம்னா இது மிகப்பெரிய இந்த கோட்டைக்குள்ளார் வருவதற்கு முன்பு நீங்கள் உங்களுக்கு ஃபேவரபிள் அஸ்ட்ராலஜர்ஸ், இதுக்கு எங்கிட்டே வாங்க, நான் சொல்லித்தரேன், நான் கிளாஸ்லாம் எடுக்கிறது இல்லை. உங்களுக்கு என் சேவை எப்பொழுது தேவைப்படுகிறதோ அப்போ நாம் சந்திப்போம். விழாவாரியாக கமாடிட்டிஸ் பண்ணுறீங்களா, MCX, equity shares, mutual fund, intraday, Nifty 50, தொலைநோக்கு பார்வையுடன் செய்யக்கூடிய வர்த்தக, திடீரென்று பங்குகளை விடுவார்கள், அப்படியே வாங்கி வச்சுட்டு மறந்துடுறது. ஒரு 15 வருஷத்துக்கு மறந்துடணும். பார்த்தா தென்னம்பிள்ளைக்கு நம்ம எப்படி தென்னை வளர்த்தோமோ அந்த மாதிரி உங்களுக்கு கோடி கோடியாக வரக்கூடிய துறை தான் பங்கு சந்தை. அதுக்கு நாம் அன்ஃபிட்டா ஃபிட்டாகிறோமாங்கிறத மட்டும் தெளிவாக அஸ்ட்ராலஜியில் நான் பார்த்து கண்டிப்பாக சொல்கிறேன். சரிங்களா? அடுத்தது லக்னத்திற்கு 5ஆம் பாவாதிபதி செவ்வாய். இந்த 5ஆம் பாவகம் தான் யூகம், பங்கு சந்தையில் யூகிக்கக்கூடியது. அந்த செவ்வாய் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வீணா சுக்கிரனுடைய ஸ்டார்ல இருக்கு. 5 குடையவன் சுக்கிரனுடைய ஸ்டார். இவர் வந்து யூகம் பண்ணக்கூடிய, இது ஏறும் இது இறங்கும் அப்படின்னு யூகிக்கிறார் இல்லையா, அது எந்த ஸ்டார்ல டிராவல் பண்ணது ஒரு ஜாதகத்துலன்னா வீனஸ். அப்படிப்பட்ட வீனஸ் இவருக்கு நீசம். அப்ப நினைக்கிற ஒண்ணு நடக்கிறது வேறாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது 9 குடையவன் இந்த குரு. இந்த குரு யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கு அப்படின்னா ராகுனுடைய ஸ்டார்ல இருக்கு.
திருவாதிரை. ராகு என்பது இந்த லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். 8ஆம் இடம் என்பது ஒளி முறிவான இடம், அதாவது நிழல் பிரதேசம். இப்ப இந்த மாதிரி பண்ணக்கூடியவர், லக்கு அதிர்ஷ்டத்தில் வரக்கூடியவர் அந்த குரு வந்து 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சாரத்துல நிக்குது அப்படின்னா தொலைநோக்கு பார்வையோட போட்டுட்டு அமைதியா உட்காந்துடணும். ஆனால் இவர் தொலைநோக்குக்கு போக மாட்டேங்கிறார். இன்னைக்கே நான் பண்ணணும், உடனே பண்ணணும், அர்ஜென்ட். இவருடைய ஜாதகம் வந்து நமக்கு வேற ஒருத்தர் மூலமாக வருது. என்கிட்ட வந்து இவர் வந்து கேட்டேன், ஷேர் மார்க்கெட்ல இருந்தால் முதல்ல நீங்க இன்ட்ராடே பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு. சார் அதுதான் சார் பண்ணி லாஸ் ஆச்சு. எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் இதை நீங்கள் ஓப்பனாக என்கிட்ட கேட்கலாம், சார் இவன் மருத்துவம் படிப்பாளா, அந்த மாதிரி சார் இது ஷேர் மார்க்கெட் பண்ணலாமா, அதில் எந்த மாதிரி பண்ணால் பெனிஃபிட்னு ஓப்பனாக கேட்டால் நான் சொல்லிடுவேன். சரிங்களா? இந்த ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளாரே வராதீங்கன்னு சொல்லல, வரக்கூடியவர்கள் எந்த மாதிரி நிலைப்பாடுகளில் வர வேண்டும், அது நம்ம ஜாதகத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது 11 குடையவன் லாபம் வேணும் இல்லையா? 2 5 9. அடுத்தது 11 லாபம் வேணும் இல்லையா? அந்த லாபாதிபதி இவருடைய ஜாதகத்தில் நீசம் பெறுகிறார். 11 குடையவன் அந்த சுக்கிரன் நீசம் பெறுகிறார். அந்த சுக்கிரன் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார், இந்த சுக்கிரன் யாருடைய ஸ்டார்ல அங்க இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஸ்டார். சந்திரன் இவருடைய லக்கணத்தில் இந்த இடத்துல ஆட்சி பெற்று இருந்து படபடப்பு, வேகம், பதட்டம் இதெல்லாம் நடக்கும் பொழுது ஜாதகருக்கு வந்து என்னவாயிடுது, அதுல லாபத்தை சம்பாதிக்காமல் திரும்பி பார்த்தால் 30 லட்சத்தை காணும். ஆனால் இன்னமும் அவர் மாற மாட்டேங்கிறாரு. இந்த வீடியோவை பார்த்தாவது அவர் தன்னை மாற்றிக்கொள்வார் என்று நான் எண்ணுகிறேன். காரணம், நாம் கஷ்டப்பட்டு பாடுபட்டு பணத்தை நம்முடைய ஜாதகத்தினுடைய ஒரு கவனக்குறைவு, அஜாக்கிரதை, அவசரப்படுதல், பதட்டத்தின் காரணமாக அந்த பதறிய காரியம் சிதறிவிடும் அப்படிங்கிற மாதிரி கரணம் தப்பினால் மரணம், இதெல்லாம் யாருக்கு சொல்றாங்க? லக்னத்துல சந்திரன். ஆக இவருக்கு அதை இழக்கும் பொழுது என்ன தசாபுத்திகள் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் கரெக்டா புதன் திசையில் சனி புத்தி, புதன் திசையில் சனி புத்தி 9/12/2023 இருந்து 18/8/2026 வரைக்கும் சனி. இந்த சனி என்பது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்கணத்திற்கு அட்டமாதிபதியினுடைய புத்தி.
ஏழுக்குடையவனுடைய புத்தி அது வக்ரம், 6ஆம் இடத்தில் கடனாளி ஆகுதல். அவருக்கு அஷ்டம சனி காலமும் நடந்து கொண்டிருக்கிறது. இத்தனை பாயிண்ட்ல வரும்போது தசாபுத்திகள் கெட்டு, கோச்சாரம் கெட்டு, ஜாதக கிரக நிலைகள் இந்த மாதிரி லட்சணத்தில் இருக்கும் பொழுது இவர் இன்ட்ராடே பண்ணலாமா? நீங்களே சொல்லுங்க. இவரை ஷேர் மார்க்கெட்டுக்கு நான் வர வேண்டாம்னு சொல்லலை. வந்தால் ஒரு நல்ல ஒரு போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுடைய கைடன்ஸினுடைய அடிப்படையில் அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் அந்த மாதிரி போட்டுட்டு வந்துடணும். இவருக்கு என்னென்னா இழந்ததை ஒரு வாரம் 10 நாளுக்குள்ள மீட்கணும்னு. இப்போ 30ங்கிறது இன்னமும் 35 40 லாஸ் ஆகுமே ஒழிய இதில் நான் 1 கோடி ரூபா சம்பாதிச்சேன் அப்படின்னு வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. என்ன நேயர்களே, இது உங்களுக்கு பயனுள்ள நிகழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த காலத்தில் உள்ளவங்களாம் ஷேர் மார்க்கெட்டில் ரிட்டையர்மெண்ட் 60 வயசுக்கு மேலே 58க்கு மேலே பணத்தை போட்டுட்டு எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி தூர்தர்ஷனில் அப்படி பார்த்துட்டே இருப்பாங்க. சென்செக்ஸ் போயிட்டு இருக்கும், ஓடிட்டு இருக்கும். அதில் ஏற்றம் இன்றைக்கு முடிவு எல்லாம் அந்த ஈவினிங் சொல்லுவாங்க. 5:30 மணி நியூஸ்க்கு மேலே தருவாங்க, 5:30 to 6. இப்போ 18 வயது நிரம்பியவர்கள் எல்லாம் கையில் ஆப்பை வச்சுக்கிட்டு அதில் விளையாடுறேன்னு போய் நிறைய பணத்தை இழக்கிறீங்க. அதுக்காகத்தான் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி போட்டேன். பிடித்தால் பகிருங்கள், மேலான கருத்துக்களை எழுதுங்கள். இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.